ஒரு மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் தான் இப்ப இந்த வீடியோல அதிரடியா பார்க்க போறோம் அதிரடியா பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோல வந்து ஷேர் பண்ற எதை பற்றிய தாள்கள் பார்க்க போறோங்கிறத ஃபர்ஸ்ட் இன்ட்ரோல வந்து தெரிஞ்சுக்குங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுல ஆங்கில மாதத்துல பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டு இருக்கு இந்த அக்டோபர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது மிக மிக எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம் அப்படி என்ன எச்சரிக்கையான மாதம் அப்படின்னு கேக்குறீங்களா இந்த மாதத்துலதான் தீபாவளி என்ற பெரும் பண்டிகையானது வருது இந்த பண்டிகை இந்த வருடம் அக்டோபர் இருபதாம் தேதி தமிழ் மாதம் ஏழாவது மாதமான ஐப்பசி இருக்குல அதுல மூணாம் தேதி அன்னைக்கு திங்கக்கிழமை வருது வரக்கூடிய இந்த தீபாவளி சாதாரண தீபாவளி கிடையாது இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கேந்திர யோகத்தோடு இந்த தீபாவளியானது அமைஞ்சிருக்கு இந்த தீபாவளியில கிரகங்கள் அமைந்திருக்க கூடிய அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெடுத்து அதிரடியாக மாறும் என்பது குறிப்பிடப்படுது அப்படி குறிப்பிடப்படக்கூடிய தாள்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடைய ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தீபாவளி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன் அதுல இன்னைக்கு இந்த வீடியோல மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன் மிதுனம் ராசில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க உங்க ராசிக்கு இந்த தீபாவளி என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க இந்த தீபாவளி திருநாளில நீங்க கண்டிப்பா வந்து ஒரு விஷயம் வந்து ஆன்மீக ரீதியா செய்யணும் அதாவது என்னன்னா ஸ்ரீ மகாலட்சுமி அருளை தருவதற்கு சில பரிகாரங்களை உங்க ராசிக்காரங்க இந்த நாள்ல ஃபாலோ பண்ணும் முதல்ல என்ன பரிகாரங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத சொல்ல போறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை சொல்ல போறேன் தெளிவா இந்த வீடியோல எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க சரி ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கலாம் ஏன்னா பரிகாரம் செய்யறத பார்த்துட்டா அதுக்கப்புறம் பலன்களை பார்க்கறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சரி பரிகாரம் வந்து வாங்க பார்க்கலாம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை என்றால் அது தீபாவளி என்று கண்ண மூடி சொல்லலாம் இந்த திருநாள்ல தீபாவளியோடு மகாலட்சுமி தாயார வணங்கினீங்கன்னா வாழ்வு சிறக்கும் என்பது உங்களுக்கு ஐதீகமாக சொல்லப்படுது அப்படி சிறக்க என்ன பண்ணுங்கிறத சொல்ற தெளிவா இந்த வீடியோல நோட் பண்ணிக்கோங்க தீபாவளி அன்னைக்கு அதிகாலைல எந்திரிச்சு முதல்ல எண்ணெய் தேய்த்து குளிக்கணும் அப்படி எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது குளிக்க கூடிய நீர்ல சில துளிகள் தூய்மையான பசும்பால் விட்டு கலந்து பிறகு குளிக்கணும் இதனால வீட்டுல மகாலட்சுமி கடாச்சம் நிறையோ நம்மளை பிடித்திருக்க கூடிய விஷயமாக இந்த விஷயத்தை வந்து மிதுன ராசிக்காரங்க இந்த நாள்ல ஃபாலோ பண்ணும் அப்புறம் ரெண்டாவது தீபாவளி திருநாள்ல வீட்டுல பூஜை செய்யக்கூடிய சமயம் வந்து மகாலட்சுமி படை இருக்குல்ல அதுக்கு முன் பதினோரு கோமதி சக்கரம் பதினோரு மஞ்சள் நிற சோழி குங்கும பூ மஞ்ச சட்டை சந்தன கட்டை ஆகியவற்றோடு வெள்ளி நாணயங்கள்லாம் வைத்து பூஜை செய்யணும் இது நம்ம வீட்டில் எல்லா காலங்கள்ல மிகுந்த பொருள் வரவை இருந்து கொண்டே இருக்கோ அதனால இதையும் வந்து கண்டிப்பா வந்து நம்ம தீபாவளி அன்னைக்கு செய்ய வேண்டும் அப்புறம் தீபாவளி திருநாள் அன்று பொருளாதார வசதி குறைந்த குடும்பங்களை சேர்ந்த பெண் பிள்ளைகளுக்கு உங்களால முடிந்த புத்தாடைகள் இனிப்புகள் போன்றவற்றை தானமாக அளிக்க வேண்டும் ஸ்ரீ மகாலட்சுமி கடைக்கன் பார்வைப்பட்டு இல்லம் சிறக்கும் அதுக்காக இந்த சில விஷயத்த நீங்க இந்த நாள்ல வந்து கண்டிப்பா செய்தாக வேண்டும் அப்புறம் சுவனாளாக கருதப்படக்கூடிய தீபாவளி தினத்துல பசுக்கள் மற்றும் குரங்குகளுக்கு சாப்பிட பழங்கள் அளிக்கணும் இது நாம செய்யறதுனால நம்ம எப்பேற்பட்ட பாவத்தையும் கர்ம வினையும் இந்த ஒரு இது வந்து போக்கும் அப்புறம் கோவில்களுக்கு சென்று வழிபட்ட பிறகு கோவில்களுடைய திருக்குளத்துல இருக்கக்கூடிய மீன்களுக்கு சிறு மாவு உரண்ட மற்ற பொரிய போடணும் இதை நீங்க பண்ணீங்கன்னா வறுமையானது உங்களுக்கு நீங்கோ அப்புறம் எல்லாத்த விட தீபாவளி அன்னைக்கு சிவப்பு அல்லது மஞ்சள் நிறத்துல லட்டுகள் செய்து குபேரன் மற்றும் மகாலட்சுமி தேவிய வழிபாடு செய்யணும் சோ மகாலட்சுமி மற்றும் குபேரன் ஆகிய இருவருடைய ஆசிகளும் கிடைக்க பெற்று நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் மிகுந்த தன லாபத்தை இந்த யோகா உங்களுக்கு உண்டாகும் சோ மிதுன ராசிக்காரங்க நீங்க பண்ண வேண்டிய பரிகாரம் இந்த நாள்ல இதுதான் இந்த பரிகாரங்கள் பண்றதுனால உங்களோட தலையெழுத்து நிச்சயம் ஆறும் இப்ப உங்க மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த தீபாவளில இருந்து கிரகங்களால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கறத முழுமையா பாக்க போறோம் சோ உங்களுக்கான முழுமையான பலன்கள் இந்த தீபாவளில இருந்து அதிர்ஷ்டமா ஆபத்தா அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க சோ மிதுனும் ராசிக்காரங்க பாத்தீங்கன்னு வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கறத நீங்க தெளிவா தெரிஞ்சு பயனடைய முடியும் சோ மிதுனும் ராசிக்காரங்க மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்கள் திருவாதுரை அதுக்கப்புறம் புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டா இருக்கு அதனால மிருகசீரிடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க முதல்ல இந்த தீபாவளில கிரகநிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்றேன் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க ராசில வந்து சந்தரன் செவ்வாய் சுகஸ்தானத்துல சூரிய புதன் கேது பஞ்சமஸ்தானத்துல சுக்கரன் பாக்கியஸ்தானத்துல சனி வக்ரத்தோடு தொழில் ஸ்தானத்துல ராகு அயனசைன போகஸ்தானத்துல குரு இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ என்ன பலன்கள்ங்கிறத தெளிவா சொல்றேன் பலன்களை தெளிவா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கோங்க ஆக்சுவலி இந்த தீபாவளியில இருந்து உறவுகளுக்குள்ள அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்பதான் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைங்கிறது உண்டாகும் மற்றவர்கள் மீதான நம்பிக்கையானது மேலோங்கும் அனைவருக்கும் உதவி செய்வீங்க உறவினர்கள் உங்களுடைய இல்லத்திற்கு வந்து செல்வார்கள் அதனால மகிழ்ச்சிங்கிறது உண்டாகும் இந்த தீபாவளிக்கும் தீபாவளிக்கு பிறகு இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலனை உங்க ராசிக்கு நீங்க பெறுவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாள்வது முடியும் ஆக்சுவலி அதற்கு தேவையான பண வசதி உங்களுக்கு கிடைக்கும் உத்தியோகத்துல கூட இருக்கிறவங்க வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்புகள் நேரும் அதனால உங்களுக்கு நன்மையோ அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது குடும்பத்துல நிம்மதிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும் அது உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்லாம் வாங்க இந்த தீபாவளில முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா பொருட்கள்லாம் கிடைக்கும் சிலர்லாம் குடும்பத்தோடு வெளியூர் சென்று வருவீங்க மெயினா பெண்களாக இருக்கக்கூடிய உங்க ராசிக்கு உற்சாகமானது காணப்படும் இல்லத்துல உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவமானது இருக்கும் மாணவர்கள் கூட எதிலும் கவனமோடு இருப்பது நல்லது சக மாணவர்களுடைய உதவிகள் கிடைக்கும் மெயினாக சக மாணவர்களுடைய உதவி கிடைக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கூட இருக்கும் ஸோ இந்த மாதிரியெல்லாம் மாற்றங்கள் வந்து இந்த தீபாவளியில் உங்கள் ராசிக்கு உருவாகும் அதே போல் இந்த தீபாவளியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு நடக்கும் அதாவது தேவைகள் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகும் மன திருப்தியோடு காரியங்கள் செய்து வெற்றியானது காண்பீங்க சாதுரியோ வாக்குவன்மை இதெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும் புதிய நபர்களுடைய அறிமுகமும் கிடைக்கும் அதனாலேயே உங்க தொழில் வியாபாரத்துல புதிய திருப்பங்கள் நிறைய இந்த தீபாவளியில இருந்து உண்டாகும் நல்ல மனிதர் ஒருவருடைய அறிமுகமானது கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு சோ அதை மட்டும் கொஞ்சம் பொறுமையோட ஹேண்டில் பண்ணீங்கன்னா நல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையில்லாம அறிவுரை வழங்குவதை தவிர்த்துக்கிட்டு நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருக்கிறது நல்லது கணவன் மனைவிக்கிடையே அப்பதான் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கவும் முடியும் பெண்கள் கூட எந்த ஒரு வேலையும் முழு ஈடுபாட்டோடு செய்தீங்கன்னா வெற்றியானது காண முடியும் சாமாத்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் அப்புறம் மாணவர்கள் கூட கல்வில தேர்ச்சி உண்டாக தேர்வுகள் சாதகமான பலன் கிடைக்க ரொம்ப படிக்க வேண்டும் சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கோ அதனால ஏதாவது உதவிகள் வேணும்னா கண்டிப்பா சக மாணவர்கள் கிட்ட கேளுங்க ஸோ இந்த மாதிரி தான் உங்க ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது இந்த தீபாவளியில் குறிப்பிடப்பட்டிருக்கு குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை தெளிவா இந்த வீடியோல வந்து தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க நீங்க இதை பார்த்து பயனடைகிறது போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும் இதே போல புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனல்ல போடப்படும் அதை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூட பெல் பண்ண பிரஸ் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வேறொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்